Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். பரிசுத்த மத்தேயு சுவிசேஷ புத்தகம் பதினோராம் அதிகாரம் இருபத்தெட்டாவது வசனம். எனக்கு பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் வருத்தங்கள் இல்லாதவர்கள் ஒருவரும் இல்லை. சிறு பிள்ளைகளிலிருந்து பெரியவங்கள் வரைக்கும் ஏதாவது ஒரு பாரங்கள் இருக்க தான் செய்கிறது. என்னதான் டேஸ்ட்டாக சாப்பிட்டாலும் அந்த சாப்பிட்றதுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுன்னு ஒரு கூட்டம் இருக்குது. அதே போல் சிலர் ஐஸ்கிரீம் சாப்பிடுவாங்க, சிலர் வேறு ஏதாவது சாப்பிடுவாங்க. உலக மக்கள் ஏதாவது ஸ்மோக் பண்ணுவாங்க, ஏதாவது ட்ரிங்க்ஸ் பண்ணுவாங்க, மாறி மாறி எதை வேணால் செய்வாங்க. ஆனால் வேதம் சொல்லுகிறது, இப்படி உலக வாழ்க்கையில் வருத்தங்களோடு வாழ்கிறவர்கள் ஆண்டவர் பக்கம் வரும்போது ஆண்டவர் அதுக்கு ஒரு இளைப்பாறுதல் தர முடியும். கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. ஒரு விசை ஒரு ஊழியத்திற்காக ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டியதாக இருந்தது. நான் போவதற்குள்ளாக அந்த இடத்துல சில சம்பவங்கள் நடந்து விட்டது. நடந்து நான் அந்த இடத்துல சென்றிருந்தேன். அதனால் நான் போய் சேருவதற்கு சற்று தாமதமாகிவிட்டது. கர்த்தருடைய நாம் மகிமைப்படத்தக்கதாக பலவிதமான பிரச்சனைகள் அந்த குடும்பத்தில் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. என்ன செய்வதுன்னு தெரியல. தடுமாற்றம், ஒரு பக்கம் கலக்கம், வாழ்வா சாவா என்ற ஒரு கடினமான ஒரு போராட்டத்துக்குள்ளே இருந்த ஒரு நேரம். அவங்களுக்கு இயேசுடைய அன்பை பற்றி பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு. ஆசீர்வாதங்கள் அவர்களுக்கு வேண்டும் என்று பிரயாசப்படுகிறார்கள். இன்று நிறைய பேருக்கு எது ஆசீர்வாதம் என்று தெரிய மாட்டேங்குது. காசு பணம் இருப்பதனால் அது ஆசீர்வாதம் என்று நினைக்கக்கூடாது. அது தவறான ஒரு காரியங்கள், அது தவறான ஒரு உபதேசமும் கூட. இயேசுவின் நாமத்தை உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். நான் அந்த சொன்ன அந்த குடும்பத்தில் பணம் ஒரு குறைவே கிடையாது. சாப்பிட்ற விஷயத்துக்கு ஒரு குறைவே கிடையாது. எத்தனை பேருக்கு வேணாலும் சாப்பாடு போடுறாங்க, அவ்வளோ பணம் காசு அவங்கள்ட்ட இருந்துச்சு. ஆனால் நிம்மதி கிடையாது, ஒரு ஹாப்பினஸ் கிடையாது. அவ்வளோ போராட்டங்கள், வேதனைகள், கஷ்டங்கள், குடும்பத்தில் பிள்ளைகள் மூலமாக ஏதாவது ஒரு வேதனை அனுபவிச்சுக்கிட்டே இருந்தாங்க. தடுமாற்றமான சூழல் அவங்களுடைய குடும்பத்தில் நிறைவாக ஓடிட்டு இருந்துச்சு. இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், இன்று ஆண்டவர் பெரிய ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவராக இருக்கிறார், அதிசயத்தை செல்ல வல்லவராக இருக்கிறார். அதனால் வருத்தப்பட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் ஓடிவாங்க. வருத்தப்படுறவங்களெல்லாம் எப்படி வரணுன்றதை கர்த்தர் சொல்லி கொடுத்துருக்கிறார்.
வருத்தப்படுறவங்களுக்காக நீங்கள் ஜெபிச்சு நான் ஜெபிச்சு ஒன்றும் வர போகிறது கிடையாது. யார் வருத்தப்படுகிறார்களோ, பாரம் சுமக்கிறார்களோ அவங்கெல்லாம் ஏசப்பட்ட ஓடி வரணும். ஏசப்பட்ட அவங்க ஓடி வராமல் அவங்களுக்காக நம்ம என்ன தான் மன்றாடினாலும் இந்த வார்த்தையை செகண்டாக போயிடும். எனக்கு பிரியமானவர்களே, ரொம்ப கவனமாக இந்த வார்த்தையை நீங்கள் கேளுங்க. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்று வாருங்கள், நாங்கள் இளைப்பாறு தருவேன்னு சொல்லியிருக்கிறார். அதனால் தயவு செய்து நீங்கள் என்ன சூழ்நிலை இருந்தாலும் பரவாயில்ல, ஏசப்படைய அன்புக்குள்ளே, பாசத்துக்குள்ளே, நேசத்துக்குள்ளே உங்களை ஒப்பு கொடுங்க, விட்டு கொடுங்க. அவர் அற்புதமான ஆசீர்வாதத்தை நிறைவாக ஊற்ற வல்லவராக இருக்கிறார். நாம் ஜெபிக்கலாமா? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறு தருவேன்னு சொன்னீங்களேப்பா. இந்த வார்த்தையை கேட்டுக்கிட்டு யாரெல்லாம் தனிப்பட்ட விதத்தில் வருத்தங்களோடு வேதனையோடு இருக்கிறாங்களோ, தேவைகளுக்கு மத்தியில் இருக்கிறாங்களோ, படிப்பு குறித்து இருக்கிறாங்களோ, எக்ஸாமை குறித்து வருத்தமாக இருக்கிறாங்களோ, கடன் பிரச்சனைக்காக வருத்தமாக இருக்கிறாங்களோ, பிள்ளைகள் எப்படி நடத்த போகிறோம், பேரண்ட்ஸ் எப்படி கவனிக்க போகிறோம் என்று தடுமாறிட்டு இருக்காங்களோ, அவங்களுக்கெல்லாம் இயேசப்பா நீங்கள் ஒரு அற்புதம் செய்யும், நீங்கள் ஒரு அதிசயம் செய்யும், நீங்கள் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இந்த பிள்ளைகளுடைய வருத்தங்கள் எல்லாம் மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் அற்புதம் நடக்கட்டும்ப்பா. ஆமென், ஆமென்.